நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சினிமா. வாரத்தில் ஒரு நாள் தமிழ் சினிமா ரிலீஸ் ஆன காலம் போய் இப்போல்லாம் வெள்ளிக்கிழமையா, வியாழக்கிழமையா, புதன்கிழமையா அல்லது செவ்வாய்க்கிழமையா, திங்கக்கிழமையா, ஞாயிற்றுக்கிழமையா அப்படின்னு சொல்லிட்டு எந்த கிழமை அப்படின்லாம் கணக்கில்லை, ஏதாவது ஒரு நாள் ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுது அப்படிங்கிற மாதிரியும் பத்திரிகையாளர்களுக்காக திரையிடல் காட்சியும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தினம்தோறும் படங்கள் வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ நம்மளுடைய திரையரங்கில் வந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் ராமம் ராகவம். இந்த படத்தினுடைய பெயரை கேட்கும் பொழுது ஏதோ தெலுங்கு வாடை லேசாக வீசுகிற மாதிரி தோணுது இல்லையா? நிச்சயமாக தெலுங்கு சினிமா வட்டார கலைஞர்களால் எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னே கூட சொல்லிக்கலாம். அதாவது ரீமேக் அப்படிங்கிறதும் டப்பிங் அப்படிங்கிறதும் ரெண்டு விஷயம், ரெண்டுத்தையுமே சற்றேறக்குறைய பின்னி பிணைஞ்சு வந்திருக்கக்கூடிய படம் ராமம் ராகவம். இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 எல்லாருக்குமே தேவையான ஒரு படம் அப்படிங்கிறதும், இல்லை இல்லை இது சமூகத்தினுடைய மாற்றத்திற்கான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்கிறதும் எந்த ஒரு பெரிய அளவுக்கு சொல்லலாம் முடியாது. ஒரு சராசரியாக குடும்ப திரைப்படம், ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையே உள்ள ஒரு உறவு, இந்த உறவு சிக்கலை எத்தனையோ படங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. நேற்றைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கதாநாயக அந்தஸ்து ஸ்டார்டம் அப்படி கொண்ட கலைஞர்கள் நடித்த திரைப்படங்களாகட்டும், புதிய கலைஞர்கள் அறிமுகமான படங்களாகட்டும், எல்லாத்துலேயுமே அப்பா பையன் சென்டிமெண்ட் அப்படிங்கிறதும், அப்பாவுக்கும் பையனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடலாகட்டும், அப்பா பையன் மேலே வச்சிருக்கக்கூடிய பாசமாகட்டும், இல்லை பையனுக்கும் அப்பாவுக்கும் இடையில ஒரு விரோதத்தன்மை போயிட்டுருக்கிறதும் எவ்வளோ படங்கள் பார்த்து பார்த்து சலிச்சு புளிச்சு போன சமயத்தில் இந்த படமும் அப்படிப்பட்ட ஒரு பின்னணியை வச்சுக்கிட்டு வந்திருக்கு. ஆனால் சலிப்பு தட்டாமல் திரைக்கதை அமைத்திருப்பதனால் படத்தை சுவாரஸ்யமாக நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறது இந்த படத்திற்கான ப்ளஸ் அப்படின்னே சொல்ல முடியும். என்ன காரணம் அப்படின்னா, அப்பா பையன் தன்னுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்கிறதுக்காக பிறந்திருக்கிறவன் தான் பையன் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா இருட்டான நேரத்தில் பிறந்தது அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்டான ஒரு வசனத்தின் மூலமாக என் வாழ்க்கை இப்போ தான் பிரகாசமாயிருக்கு அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது ஏதோ something is there going on அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்க வச்சுட்டாங்க. ஸோ ராமம் ராகவம் படத்தில் அப்பா பையனுக்கான உறவை அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு போகிறாங்க. பொதுவாகவே பையன்களுக்கு அப்பா என்றால் பாசம், பாசம் கடந்த நேசம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப குறைவு, 0% கூட சொல்லிக்கலாம். ஏன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் சென்டிமெண்டலாகவே சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அரசல் புரசலாக தான் இருக்கும். ஏன்னா அம்மாக்கள் எப்பொழுதும் தேவதைகளாக பார்க்கக்கூடிய பையன்களுக்கு அப்பாக்கள் எப்பொழுதுமே வில்லன்களாகத்தான் தெரிவார்கள். ஏன்னா அப்பா எந்த ஒரு விஷயத்தையும் சுட்டி காட்டி கேட்பார், இது செய்கிற தப்பு அப்படின்ட்டு. அதனால் அப்பா அடிப்பதாகவும் அம்மா அரவணைப்பதாகவும் காட்டக்கூடிய படங்கள் எண்ணிக்கை அதிகம். நம்மளுடைய உறவுகளும் அப்படி தான் இருக்குது. இந்த படமும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது.
தன்னுடைய பையன் என்னென்ன தப்பு செய்கிறாரோ அந்த தப்பையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய தகப்பனாக இந்த தகப்பன் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, எந்தெந்த தப்பு செஞ்சாலும் பப்ளிக்கில் காட்டி விடுறார். ஒரு அரசு துறை அதிகாரி, அதுவும் நேர்மையான அதிகாரி. அந்த நேர்மையான அதிகாரி தன்னுடைய மகன் எந்த தப்புமே செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணு கருத்துமாக இருக்கார். ஆனால் பையன் வந்து பசங்களோட சேர்ந்து தம் அடிக்கிறது, பசங்களோட சேர்ந்து எல்லா கெட்ட பழக்கங்களும் செய்கிறது, இப்படியே படிப்படியாக பையன் வளர்றார். பையன் வளர வளர அவருடைய தவறுகளும் வளர ஆரம்பிக்குது. அப்பாவுடைய கண்டிப்பும் அதிகமாகுது. சின்ன வயசில் சின்ன தண்டனை அப்படின்னா பெரிய வயசில் பெரிய தண்டனை அப்படிங்கிற மாதிரி தண்டனையினுடைய அளவும் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு இடத்துல அப்பாவுடைய அரசு துறையில் அப்பா போட வேண்டிய கையெழுத்தை மகனை போட்டு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சிக்கலை அப்பாவுக்கு ஏற்படுத்துகிறார். இதனால் அப்பா என்ன பண்ணுறார், இதுக்கு காரணமான தன்னுடைய மகனை தண்டிக்கணும் அல்லது அவனுக்கு அதை சுட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறார். அரெஸ்ட் பண்ணப்படுறார் பையன். இந்த அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வர்றார். வந்ததுக்கு பிறகு பையனுக்கு வந்து அப்பா மேலே ஒரு பெரிய வன்மம் இருக்குது. எப்படியாவது அப்பாவை போட்டு தள்ளிடணும். பொதுவாகவே கோபம் வந்தால் என்ன பண்ணுவோன்னா இவங்களை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதைத்தான் மகன் செய்யணும்னு நினைக்கிறார். அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறார். அந்த ஏற்பாடு என்ன? அந்த ஏற்பாட்டுக்கு ஏன் வந்து அவர் வந்து அப்பாவை போட்டு தள்ளணும்னு நினைக்கிறார்? அதுக்கு ஒரு வலிமையான ஒரு காரணம். அப்புறம் இந்த போட்டு தள்ளுறதுக்காக அவர் எடுக்கக்கூடிய எஃபர்ட், அதுக்காக அவர் என்ன மாதிரியான பிரயத்தனங்கள்லாம் செய்கிறார் அப்படிங்கிறத காட்சி மூலமாக சொல்லி அப்படியே சீட்டு நுணுக்கி நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டுற அளவுக்கு திரைக்கதையில் சில பல விஷயங்களை செய்கிறாங்க. பிடிச்சி இழு இழுத்துன்னு போய் அப்படி வைக்கிறாங்க. ஆனால் அப்பா மிக நல்லவர், அப்பா வந்து நான் தன் மீது பாசமாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அறது பழசான ஒரு டைரி மேட்ரு மூலமாக பையனுக்கு புரிய வைக்கும் பொழுது கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அதுதான் என்ன, நீங்கள் படத்தை போய் பார்க்கணும். ராமம் ராகவம் படத்தினுடைய கதையில் அப்பாவுக்கும் பையனுக்கும் சென்டிமெண்ட்டாக இருக்குது. பையன் வந்து போட்டு தள்ளணும்னு நினைக்கும் பொழுது ஒரு இடத்தில் பையன் திருந்துறானான்னு கேட்டிங்களா, திருந்தலை. ஆனால் அப்பா போட்டு தள்ளணும்னு நினைச்ச இடத்துலேருந்து காப்பாற்றப்பட்டு விட்டாரா அல்லது பையன் திருந்தினானா, பையனுக்கும் அப்பாவுக்குமான அந்த உறவு என்னவானது, கடைசியில் சுபமா அல்லது மீண்டும் நன்றி வருக அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சதா அப்படிங்கிறத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ராகம் ராகவம் படத்தினுடைய கதை ஒன்லைனில் தந்தைக்கும் மகனுக்குமான பாச போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். பிருத்வி அப்படிங்கிற ஒரு தெலுங்கு டைரக்டர் ஒரு ரீமேக் படத்தை தமிழ் ரசிகனுக்கும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா லேண்ட்ஸ்கேப் அப்படி தான். ஒரு தெலுங்கு தேசத்தினுடைய, ஆந்திர தேசத்தினுடைய ஒரு தெலுங்கு மொழியை பின்புலமாக கொண்ட ஒரு லேண்ட்ஸ்கேப்புக்கான கதையை அப்படி தமிழுக்கு கொடுத்துருக்காங்க. உறவு என்பது வந்து எல்லா இடத்துலையும் ஒன்று தான். எந்த மொழிக்காரங்க, எந்த தேசத்துக்காரங்க அல்லது எந்த ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, உறவு என்பது ஒன்று தான். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, நண்பர்கள், எல்லாமே அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே வந்து இட லேண்ட்ஸ்கேப்புக்கு மாறி இருக்குமே தவிர, ஆனால் உறவில் மிகப்பெரிய மாற்றம் இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, தெலுங்கில் எடுக்கப்பட்டு வெற்றிகரமாக ஓடிய ஒரு திரைப்படத்தினுடைய பின்னணியை அப்படியே தமிழுக்கு கொண்டு வந்து கொடுத்தால் ஓடிடும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பு சோடை போகக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம். டெக்னீஷியன் சைடில் பார்த்தீங்கன்னா கேமரா நல்லா இருக்குது, அதே போல் எடிட்டிங், இசை, பின்னணி இசையும் சரி, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லணும். என்னென்னா, இப்போல்லாம் சமீப காலமாக அப்பா நடிகராக சமுத்திரகனி அவர் தான். இதில் வந்து ராமன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருக்கார். ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடிச்சார். சமுத்திரகனி அப்பாவாகவே வாழ்ந்திருக்கிறார். ஏற்கனவே அவருடைய அப்பா படமாகட்டும், சாட்டையில் நடித்தப்ப சரி, சமுத்திரகனிக்குன்னு ஒரு தனி அடையாளம் இருக்குது. சமுத்திரகனினா இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்குது. அந்த லேண்ட்ஸ்கேப்பை இம்மி அளவும் அவரும் மாற்றிக்கல, இயக்குனரும் மாற்ற விடலை. அதனால் அப்பாவாகவே இருந்து அப்பாவாகவே வாழ்ந்து அப்பாவாகவே கதையை முடிச்சிருக்கார் அவர். அவரை முடித்தாங்களா அப்படிங்கிறது திரைக்கதையுடைய பின்னணியில் இருக்குது. நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? அப்போ ராமம் ராகவம் என்ன மாதிரியான படம் அப்படின்னா, எல்லா தரப்பு மக்களையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு எண்ணத்தில் எடுக்கப்பட்ட படம். இருந்தாலும் இந்த படத்தில் இப்போ இது தேவையா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா தந்தைக்கும் மகனுக்குமான பாச உணர்வு, பாச போராட்டம் நிச்சயமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்துக்கிட்டே தான் வருது. அப்படிப்பட்ட அந்த போராட்டத்திற்கு ஏதோ ஒரு அடிப்படையில் நாம் சொல்லிக்கிட்டே போகணும். எவ்வளோ நாள் தான் காதல் பார்க்குறது, எவ்வளோ நாள் தான் அரசியல் படங்கள் பார்க்குறது, எவ்வளோ நாள் தான் கோஸ்ட் மூவி பார்க்குறது, இந்த மாதிரியான படங்களையும் பார்த்துட்டு தான் போவோமே இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு ஒரு நாள் போய் பாருங்கள். ராமம் ராகவம் பார்க்கக்கூடிய படங்களில் ஒன்று என்றே சொல்லலாம். மீண்டும் அடுத்த திரைவிமர்சனம் நிகழ்ச்சியை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.